அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்ப டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்ப டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவடானை. நம்முடைய தமிழர் பண்பாட்டு சங்கத்தினுடைய நோக்கங்களை பற்றி நம்ம முன்னாடியே காணொலி போட்டிருக்கோம். அது சம்பந்தமாக சில விஷயங்களை நம்ம பகிரணும். தமிழர் பண்பாட்டு சங்கம் இன்னைக்கு ஏன் தமிழர்களுடைய பாரம்பரியம், கலை, பண்பாடு இதையெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும், மீட்டுருவ ஆக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு விஷயங்களா இருக்கட்டும், பாரம்பரிய கலைகளா இருக்கட்டும், பாரம்பரிய மருத்துவமா இருக்கட்டும், பாரம்பரிய உணவு முறையா இருக்கட்டும், எல்லாமே ஏன் இப்போ மாற்றப்பட்டிருக்கு, இதனால மக்கள் ஏன் துன்பப்படுறாங்க அப்படின்லாம் எல்லாருக்குமே தெரியும். இதையெல்லாம் மீட்டுருவாக்கணும், இதையெல்லாம் மறுபடியும் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய தமிழர் பண்பாட்டு சங்கத்தினுடைய நோக்கமா இருக்கு. தமிழர் பண்பாடு, தமிழர்களுடைய வாழ்வியலை நம்ம மீட்டெடுக்கிறதா மிகப்பெரிய இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்தின் கடமையாக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம இந்த பொங்கல் விழாவை பத்தி நம்ம கண்டிப்பாக ஒரு காணொலி போட்டே ஆக வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயத்திலையும் நம்ம இருக்கோம். தமிழர் பண்பாட்டு சங்கம் தமிழருடைய வாழ்வை அழிக்கப்பட்டதை நம்ம அதை மீட்டுருவாக்கணும் அப்படின்றதா மிகப்பெரிய விஷயமா நம்ம கருதும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொங்கல் பாத்தீங்கன்னா திராவிட பொங்கல், சமத்துவ பொங்கல், என்னென்னமோ பொங்கல். இங்க தமிழ்நாட்டுல அவங்கவுங்க எண்ணத்துக்கு ஏற்றாப்புல பொங்கல் கொண்டாடுறாங்க. அதை பத்தி நம்ம வந்து தமிழர் பண்பாடு சங்கம் ரொம்ப மனசு வருந்தி இந்த காணொலியை நம்ம போட போறோம். அப்பனா பொங்கல் யாருக்காக கொண்டாடப்பட வேண்டும், எதுக்காக கொண்டாடப்பட வேண்டும், இந்த காரணத்தை எல்லாம் தமிழர்கள் வந்து மறந்துட்டீங்க. ஏதோ அன்னைக்கு வந்து ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறோம், ஊர் ஊரா விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க. ஒரு பானையில வந்து பச்சரிசியை போட்டு வெள்ளத்தை போட்டு பொங்க வச்சு அது எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அது ஒரு இனிப்பு பொருளாக தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஒழிய அது பின்னாடி இருக்கின்ற வரலாற்று விஷயங்களை வந்து யாருமே உணரலை. அது எல்லாருமே மறக்கடிக்கப்பட்டது. உணரலைன்னு சொல்றதை விட அதை மறக்கடிக்கப்பட்டது, மழுங்கடிக்கப்பட்டது அப்படின்னு தான் இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னு கேட்டா இதையெல்லாம் நீங்க மழுங்கடிச்சு மறக்கடிக்கப்பட்டதுன்னா இன்னைக்கு வந்து சமத்துவ பொங்கல், திராவிட பொங்கல் அப்படிலாம் வந்து நீங்க வந்து பொங்கலை கொண்டாடுவீங்களா? நினைச்சு பாருங்க. தமிழர்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து மடைமாற்றப்பட்டிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து வரலாற்று விஷயங்களை மறக்கடிக்கப்பட்டிருக்குதுன்றத வந்து கேலி கூத்தா இருக்கு. இதையெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பொங்கல்னா எது கொண்டாடுறோம்? முதல் நாள்ல வந்து சூரியனுக்காக கொண்டாடுறோம். பொங்கலை பத்தி கண்டிப்பா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இது தமிழர் பண்பாடு சங்கத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டா, சரிங்களா? ஏன்னா தமிழர்கள் வந்து முதல்ல முதல் நாள்ல சூரியனுக்காக நம்ம பொங்க வைக்கிறோம். அப்ப சூரியனுக்காக ஏன் பொங்க வைக்கணும்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்துல இருக்கின்ற அனைத்து கோள்களும் எதை மையமாக வச்சு சுழல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை மையமாக வச்சு தான் சுழல்கிறது. அந்த சூரியன் இன்றைக்கு வந்து உதிக்கல அப்படின்னா உலகத்துல இங்க யாருமே உயிரோட இருக்கவும் முடியாது, உயிர் உற்பத்தி ஆகவும் முடியாது. சரிங்களா? இன்னைக்கு ஒரு நெல்லு வந்து நம்ம மண்ணுல போடுறோம் அப்படின்னா அதுக்கு நீர் ஊத்துனா என்ன வேணும்? இந்த சூரிய ஒளி வேணும். அந்த ஒளி இல்லாம நீங்களும் வாழ முடியாது, நானும் வாழ முடியாது. குழந்தை பிறந்த உடனேயே வந்து தன்னுடைய குழந்தையை வந்து சூரியன்ட்ட தான் கொண்டு போய் போடுறாங்க. ஏன் அப்படின்னா கண்ணுக்கான, உடம்புக்கான, தோலுக்கான, உடல் உறுப்புகளுக்கான அத்தனை வைட்டமின் எங்க இருந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த சூரிய ஒளியில இருந்து தான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். உயிர் உற்பத்தி ஆகிறதே எதுல இருந்துன்னா சூரிய ஒளியில இருந்தான். அப்போ உணவு உற்பத்தி எங்க இருந்து வருது அப்படின்றத மையமா வச்சு இது ஒரு பெரிய மிகப்பெரிய நம்முடைய முன்னோர்கள் வந்து சயின்டிஸ்டை கண்டுபிடிச்சு சூரியனுக்காக அந்த உயிர்களை உற்பத்தி பண்ணி அந்த உணவுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த சூரியனுக்கு ஒரு விழா கொண்டாட வேணும், அவங்களை வந்து சிறப்பிக்க வேணும் அப்படின்றதான் முதல் நாள் பொங்கல் சூரியனுக்காக பொங்கல் வச்சு நம்ம படையல் கொடுக்குறோம் சூரியனுக்கு நன்றி கடனாக. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்து இரண்டாம் நாள் எதுக்காக பொங்க வைக்கிறோம்? அந்த உழவு தொழிலுக்கு செய்யக்கூடிய நம்முடைய ஆடு மாடு உதவி செய்யக்கூடிய அன்னைக்கு வந்து உழவு எது மூலியமா செஞ்சோம்? ஆடு மாடு இதுகளை வச்சுதான் நம்ம வந்து விவசாயத்தை உற்பத்தி பண்ணோம். எப்படி ஆடு மாடுலாம் எப்படி இருக்குது? இன்னைக்கு வந்து ஆடை வந்து நம்ம நில நிலத்துல வந்து கிழா அது வந்து எப்படின்னு சொன்னா அங்க போய் அடைச்சி வைக்கிறோம். அதனுடைய யூரின், அதனுடைய எச்சம், அதனுடைய முடி அங்க படுத்து கிடந்து அதனுடைய அந்த வெப்பத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அங்க வந்து உரமாகப்படுகிறது. மாடு வந்து எதுக்காக, காளைகள் வந்து எதுக்காக நம்ம வந்து கொண்டாடப்படுகிறோம்னா அது வந்து உழவு, அதை வச்சுதான் நம்ம உழுதோம். அந்த மண்ணை வந்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அந்த வந்து விவசாயத்திற்கு தேவையான பக்குவமாக மண்ணை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும், ஏர் உழுதோம். அதுக்குனுடைய நன்றி கடனாகத்தான் வந்து மறுநாள் நம்ம வந்து மாட்டு பொங்கல் வைத்து ஆடு மாடு எல்லாத்திற்குமே வந்து நம்ம நன்றி கடனாகத்தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கிறோம். அந்த விஷயத்தை நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அடுத்து மூன்றாம் நாள் ஏன் பொங்கல் வைக்கிறோம்னா இந்த உழவர்களுக்காக, இதையெல்லாம் உற்பத்தி செய்து அறிவியல் பூர்வமாக கண்டுபிடித்த உழவர்களுக்காக நன்றி கடனாகத்தான் வந்து மூன்றாம் நாள் வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம், சரிங்களா? இவ்வளவு வேலைகள் இருக்கு. இப்ப வந்து ஏன் வந்து இந்த உலகம் வந்து உணவுனுடைய பாரம்பரியத்திலே இருந்திருக்கிறது, உணவுனுடைய கட்டுப்பாட்டிலே இருந்திருக்கிறது. இந்த உலகமே எதனால இயங்குது அப்படின்னா உணவின் மூலியமா தான். நீங்க வேற எதுவுமே வந்து இயங்க முடியாது. உணவுனுடைய உற்பத்தி மூலியமா தான் உலகமே இயங்குது. அந்த உணவு உற்பத்தி இல்லைன்னா எந்த உலகமும் நீங்க வந்து இயங்காது. இரும்பை வச்சு நீங்க சாப்பிட முடியுமா? இல்ல ஒரு மரத்தை வச்சு நீங்க சாப்பிட முடியுமா? இல்ல ஒரு தங்கத்தை வச்சு நீங்க சாப்பிட்டு உயிரோட வாழ முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அந்த உணவுன்ற ஒரு உற்பத்தி பொருளை வச்சுதான் நீங்க வந்து உலகமே சுழலுது. அன்னைக்கு ஏன் பண்டமாற்றம் சொன்னாங்க? இங்க இருந்து மிளகை கொண்டு போனாங்க, அங்க இருந்தது ஆடைகளையும் ஆபரணங்களையும் கொண்டு வந்தாங்க. இப்படி வந்து உணவு வந்து மிகப்பெரிய விஷயமா மாறினது. அங்க வெளிநாட்டுல இருக்கின்ற மனிதர்களுக்கு வந்து சாப்பிட்டா உணவு செரிக்கிறது இல்ல. அப்ப வந்து அவன் வந்து பாக்குறான், எங்கடா வந்து உணவு வந்து நம்ம சாப்பிட உணவு வந்து செரிக்க மாட்டேங்குது, உடம்புக்கு வந்து ஒத்து வரல அப்படின்றத அவன் வந்து ரிசர்ச் பண்றான். அப்பதான் தெரியுது தமிழர்கள் எல்லாம் வந்து வீரியமா இருக்காங்க, அறிவோட இருக்காங்க, அறிவு சார்ந்து இருக்காங்க, மிகப்பெரிய ஆளுமை குணமோட இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? உணவு சாப்பிடும் போது செரிமானம் ஆகுது. அதுக்கான உணவு எது அப்படின்னு தேடி பார்க்கும்போது அரிசி அப்படின்ற கண்டுபிடிக்கிறான். அடுத்து வந்து மிளகு எங்க உற்பத்தி ஆகுது? இங்கதான் உற்பத்தி ஆகுது. இப்ப மிளகு எல்லாம் உற்பத்தி ஆகும்போது மிளகு சாப்பிடும்போது உடம்புடைய அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு சீரணமாகுதுன்ற கண்டுபிடிக்கிறான். அப்புறம்தான் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த உணவு பழக்க வழக்கங்களை தனக்கு ஏத்தாப்புல மாத்துறான். சரிங்களா?
இன்னைக்கு வந்து மிளகா வந்து ஒரு தமிழர்களுடைய உணவுப் பொருளே இல்லை. இப்ப வந்து வெளியில இருந்து வருகின்ற வெள்ளைக்காரர்கள் வந்து டன்னு டன்னா மிளகை வந்து ஏத்தி அவங்க மக்களை காப்பாத்துறதுக்கு கொண்டு போயிட்டான். அதுக்கு ஏத்தவன உணவுப் பொருள் எப்படி இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி என்ன பண்ணா, வெளியில இருந்து மிளகாயை கொண்டாந்து கொடுத்து தன்னை இந்த இங்க இருக்கின்ற தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் அழிச்சு விட்டான். அவனுடைய நலனையும் அழிச்சு விட்டான், உடம்பையும் கெடுத்து விட்டான். நீங்க மிளகாய் அதிகமா சாப்பிட சாப்பிட உங்களோட உள் உறுப்புகள் வந்து கெட்டு போயிட்டே இருக்கும். யாருமே வெளிநாட்டுல இருக்கின்ற நபர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், மிளகாயை வந்து வெளிநாட்டு உணவுல வந்து அதிகமா எடுத்துக்கிற மாட்டாங்க. வெள்ளைக்காரங்களா இருக்கட்டும், சைனாக்காரங்களா இருக்கட்டும், யாருமே எடுத்துக்க மாட்டாங்க மிளகாய. ஆனா மிளகை வந்து அதிகமா எடுத்துக்குவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த மிளகுன்றது தமிழர்களுடைய மிக பாரம்பரிய உணவாகவும் உடம்பை வந்து பாதுகாக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்திருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இன்னைக்கு என்ன பண்றோம், மிளகாயை சாப்பிட்டு உடம்பை கெடுத்து நம்ம நோயாளியா இருக்கிறோம். அப்போ உணவு பழக்க வழக்கத்தை, உணவை உற்பத்தி செய்த இந்த சமூகத்தை வந்து நீங்க என்ன கண்டிஷன்ல வச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்து தமிழர்கள் சிந்திக்கிட்டு பார்க்கணும். இந்த உணவு வந்து எவ்வளவு பெரிய அறிவியல் சார்ந்த விஷயம். திணை, இப்ப எல்லா திணை எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. திணைனா என்னன்னு கேக்குறாங்க தமிழர்கள் வந்து, திணைனா என்னன்னு கேக்குறாங்க. இப்போ வரலாற்றை வந்து நீங்க அழிக்கணும்னா எல்லாத்தையுமே அழிச்சிருங்கல்ல. இப்ப நீங்க எந்த திணையில இருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த திணை இருக்கு அப்படின்றத கேக்குறாங்க. இப்ப திணைன்றது வந்து தமிழர்களுடைய முக்கியமான விஷயம். இப்ப குறிஞ்சியில என்ன பண்ணீங்க அப்படின்னா நாடோடி வாழ்க்கையை தான் தெரிஞ்சீங்க. மனிதர்கள் வந்து இங்க பண்பட்ட மனிதர்களா இல்ல, நாடோடி வாழ்க்கையை தெரிஞ்சிருக்கீங்க. அது சம்பந்தமா நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம். குறிஞ்சியில வந்து நாடோடிய வாழ்க்கையை வாழ்ந்த மனிதர்கள் வந்து முல்லையில வந்து ஆடு மாடு மேய்ப்பவர்களாக, மேய்ச்சல் சமூகமாக இருந்திருக்காங்க. அப்படியே மருவிதான் மருதம். மருதம் நிலத்துக்கு நீங்க வரும்போதுதான் ஒட்டுமொத்த மனிதர்கள் வந்து வேளாண்மை என்ற விஷயத்தை வந்து நுட்பமாக அறிவியல் சம்பந்தமாக கண்டுபிடித்த மனிதர்கள். இப்ப நாடோடியா வாழ்ந்த மனிதர்கள் ஒரே இடத்துல நீங்க வந்து இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய இடம் எந்தன்னா மருதம் தான். அங்கதான் வந்து ஒரு நம்முடைய உணவு வந்து உற்பத்தியானது வந்து அங்கதான். அப்ப பயிரிட்டு ஒரு பயிரிலிருந்து நாம் வந்து உணவை பெற முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம அன்னைக்கு தான் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்ததான் மருதம். அங்கதான் வந்து நீங்க வந்து குடும்பமாக ஒரே இடத்துல அரசராக அங்க ஆக்கப்பட்டது. இந்த மண்ணை வந்து பண்படுத்தி விவசாயத்திற்காக உருவாக்கப்பட்டது. அப்ப விவசாயத்துக்கு உருவாக்கப்பட்ட அந்த மக்களை வந்து நீங்க வணங்காம நீங்க என்னென்னத்தையோ வணங்கிட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க கொண்டு போறீங்க. அந்த மக்களை நீங்க வந்து பட்டியலில் அடைச்சு அவங்களுக்கு வந்து கோரிக்கையை வந்து பட்டியலை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களை நீங்க வந்து என்னென்ன செவி கூட சாய்க்கிறது இல்லை.
அப்ப உங்களுடைய அரசியல் நுட்பம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இந்த தமிழர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனிதர்களுக்கு வந்து எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்த மனிதர்களே நீங்க பட்டியலில் அடைச்சி வச்சு விடுதலை கொடுக்காம அவங்கள வந்து அடிமை சமூகமாக நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ அவங்களையெல்லாம் விடுதலை செய்யக்கூடாது அப்படின்றத உங்களுடைய தெள்ள தெளிவாக நீங்க காய நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அது தமிழ் சமூகம் வந்து உணரணும். இப்ப எல்லா ஜாதிகள்லையும் சாதியினுடைய முரண்பாடு, சாதி எப்படி படிநிலையை வந்து நம்ம வந்து வீடியோ தமிழர் பண்பாட்டு சங்கத்து சார்பாக நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஒரு காலத்துல இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பு மிக்க கோயிலாக கட்டப்பட்டிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து நீங்க சாதியினர் அடிப்படையில பிசி, ஓசி, எஸ்சி, எம்பிசி அப்படின்னு இருந்திருந்தீங்கன்னா அந்த காலத்துல நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி கோயில்களை வந்து கட்டியிருக்க முடியும் சொல்லுங்க? நீ நான் பெரியவன், நீ பெரியவன், இப்பெல்லாம் வந்து சாதிய கோட்பாடுகளே இல்லை. காலப்போக்கில் இந்த அரசியல் சூழ்ச்சிக்காக நீங்க வந்து ஒவ்வொரு ஆளுகளையும் இந்த பட்டியலில் அடைச்சி வைக்கிறது, அவங்களை விடுதலை கொடுக்கக்கூடாது அப்படின்றத நினைக்கிறதெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து தமிழர்களுடைய விடுதலை வந்து எங்கேயுமே கிடைக்காது. நீங்க எங்க இருந்ததுன்னா அந்த உழவு சமூகமாகிய நாகரிக சமூகமாகிய உங்களுக்கு வந்து நெல் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த அந்த சமூகத்தை வந்து நீங்க போற்றாம அவங்களுக்கு விடுதலை கொடுக்காம இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இங்க விடுதலை அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதை தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? தஞ்சாவூர்ல உலக பிரசித்தி பெற்ற அந்த தஞ்சாவூர் கோயிலை கட்டின ராஜராஜ சோழன், அதே மாதிரி அங்கூர்வா கோயில் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அங்கூர்வாட் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை நீங்க படம் பிடிக்கிறதுக்கு 1800 அடி உயரத்துக்கு போய் தான் நீங்க அந்த கோயிலுடைய மொத்த படமே எடுக்க முடியும். அப்ப தமிழர்கள் வந்து எப்படி வந்து வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய நடைமுறைகள் என்ன, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன, நாகரிகங்கள் என்ன, பண்பாடு என்ன, அவங்க எப்படி இந்த கோயில்களை வந்து இந்த அளவுக்கு வந்து நேசிச்சு கட்டியிருப்பாங்க கலைநயத்தோட, அதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து ஒரு தமிழ் சமூகத்தினுடைய விடுதலையை வந்து நீங்க புறக்கணிச்சுட்டு எல்லாரும் இங்க தமிழ் வாழ்ந்துடலாம், தமிழர்களால கூடி வாழ்ந்துடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறத வந்து அது பகல் கனவா தான் போகும், சரிங்களா? அதனால இந்த பொங்கல் பண்டிகை வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் புரிஞ்சுக்கிறணும், பொங்கல்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? அதனால எல்லாருமே வந்து இந்த வீடியோ பாருங்க. இதுவரையும் நம்ம வந்து நிறைய வீடியோக்களை வந்து தமிழர் பண்பாடு சங்கம் வந்து போட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ந்து அறிந்து போட்டிருக்கு. அதனால இந்த வாட்டி இந்த பொங்கல் பண்டிகை வந்து சிறப்புற்று எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத தான் நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? அதனால அறிவியல் சார்ந்த, அறிவு சார்ந்த, தொழில்நுட்பம் சார்ந்த மக்கள்களை வந்து நீங்க வந்து இன்னமும் வந்து புறக்கணிச்சுட்டு பொங்கல் கொண்டாடுவது அரசியல் லாபத்திற்காக நீ செய்வது மிகப்பெரிய தவறான காரியம்.
இந்த காணொளியை தீவிரமாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் உள்ளிட்ட அனைத்து சமூக வலைதளங்களிலும் தீவிரமாக பகிருங்கள் உறவுகளே. மேலும் ஹாப் செய்து உங்களுடைய பாயிண்ட்ஸ்களை அளித்து ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் ஆதரவு தாருங்கள். பண்டைய பாண்டியவேந்தர்களான தேவேந்திர குல வேளாளர்களின் எழுச்சியே தமிழர்களின் உண்மையான எழுச்சி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள், அதாவது குடும்ப டிவியின் தொடர்ச்சியான செயல்பாடுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. குடும்பர் டிவியின் நோக்கம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொருளாதாரம் மற்றும் அரசியல் தளத்தில் முன்னேற்றம் அடைய வைப்பது, மேலும் பிற தமிழ் சமூகங்களுக்கு இடையே இணக்கமான சூழலை உருவாக்குவதும் ஆகும். எங்களுக்கு பெருவாரியாக ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நன்றி. மேலும் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவன்புடன் அனைத்து தரப்பு மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். குடும்பர் டிவி என்றும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்களும் எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.